Welcome back to my channel. நான் உங்கள் ஜாக்கிர் ஹுசேன், Career Guidance Guru. இன்னைக்கு ஜேஇ மெயின்கான வந்து ரிசல்ட் ரிலீஸ் ஆயிருச்சு. எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ரிசல்ட்டு. ஏன்னா வந்து ஐஐடி, என்ஐடி, சிஎஃப்டிஐ இந்த மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன் படிக்கிறவங்களுக்குலாம் எதிர்பார்த்துட்டு இருந்த ரிசல்ட் இன்னைக்கு வந்துருச்சு. எல்லாருமே வந்து வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஸ்கோர் கார்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஸ்கோர் கார்டில் பார்த்த பிறகும் நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் வந்து JEE Advanced எழுதலாமா, நம்ம எப்படி சார் அது எலிஜிபிலிட்டி வந்து பார்க்கறதுன்னு ரொம்ப வெள்ளந்திரியாக கேட்குறாங்க. இது ரொம்ப சிம்பிள், எல்லாமே வந்து உங்களுடைய ஸ்கோர் கார்ட்லேயே இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக வந்து அந்த ஸ்கோர் கார்டை வந்து எப்படி அனாலிசிஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். ரைட், இப்போ எல்லாருமே வந்து உங்களுடைய ஜேஇ மெயின்கான ஸ்கோர் கார்டை டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. எல்லார் கையிலையும் வந்து முதல்ல வந்து அந்த ஸ்கோர் கார்டை டவுன்லோட் பண்ண பிறகு அந்த ஸ்கோர் கார்டில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் அண்ட் டோட்டல்னு சொல்லி மார்க் போட்டிருக்கும். அந்த டோட்டல்னு சொல்லி ஒரு மார்க் இருக்கா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செஷன் 1 எழுதிருக்கலாம், செஷன் 2 ரெண்டுமே எழுதிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று எழுதிருக்கலாம். ஸோ இந்த ரெண்டுல வந்து எது ஹையஸ்ட் மார்க்கோ, புரியுதா, அதுதான் வந்து உங்களுடைய பெர்சன்டைல். டோட்டல்னு சொல்லி இன் வேர்ட்ஸில் போட்டிருப்பாங்க. அந்த டோட்டல் சொல்லி இன் வேர்ட்ஸில் போட்டிருக்கிறது தான் வந்து உங்களுடைய பெர்சன்டைல். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்களே வந்து 97 பாயிண்ட் மேலே வந்து டோட்டல் சொல்லி உங்களுடைய ஸ்கோர் பெர்சன்டைலும் போட்டிருப்பாங்க. கீழே வந்து இன் வேர்ட்ஸ்ன்னு சொல்லி அதுக்கான இதை வந்து வேர்ட்ஸ்ல எழுதியிருப்பாங்க. இதுதான் நீங்க எடுத்த வந்து பெர்சன்டைல். அதுக்கப்புறம் வந்து அங்கேயே வந்து உங்களுடைய ரேங்க்குன்னு போட்டிருப்பாங்க. அந்த ரேங்க்கும் உங்களுடைய அதுலேயே இருக்கும். அதுதான் வந்து காமன் ரேங்க். அதாவது கம்யூனிட்டி ரேங்க்கும் இருக்கும், காமன் ரேங்க்கும் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். அதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரேங்க் வந்து உங்களுக்கு எப்போ யூஸ் ஆகும்னா, நீங்க ஜோசா கவுன்சிலிங், சீசா கவுன்சிலிங் போகும்போது வந்து உங்களுக்கு அந்த ரேங்க் யூஸ் ஆகும். ரைட், இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு டவுட் என்னன்னா, சார் நாங்க வந்து JEE Advanced எழுதலாமான்னு கேட்குறாங்க. சார் அந்த JEE Advanced எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா, நீங்க வந்து அந்த ஸ்கோர் கார்டில் வந்து உங்களுடைய ஸ்கோரை நோட் பண்ணிட்டீங்களே, அந்த இதுக்கு கீழேயே வந்து அவங்க eligibility for community wise cut ஆஃப்னு சொல்லி கீழேயே போட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, அதுல என்ன போட்டிருக்காங்க, எவ்வளோ சொல்லியிருக்காங்க. காமன் ரேங்க் வந்து 93.1023262. இது வந்து யாருக்கு, காமனா இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது வந்து ஜென்ரல் இடபிள்யூஎஸ்க்கு ரேங்க் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 80.3830119. இது வந்து இடபிள்யூஎஸ் காரவங்களுக்கு. அடுத்தது வந்து எல்லாரும் மேக்சிமம் இருக்கிறது ஓபிசி நான் கிரிமி லேயர், அவங்களுக்கான இது எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 79.4313582.
அடுத்தது எஸ்சிக்கு எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 61.1526933. அடுத்தது வந்து எஸ்டிக்கு 47.9026465. அப்புறம் பிடபிள்யூடிக்கு 0.00 இந்த மாதிரி போட்டிருக்காங்களே. இதுல நீங்க எடுத்த ஸ்கோர், இந்த ஸ்கோரோட வந்து நீங்க கூட இருந்தீங்கன்னா you are eligible for the JEE Main அட்வான்ஸுக்கு. இப்போ நீங்க மேல ஸ்கோர் போட்டிருக்காங்களே என்டிஏ ஸ்கோர்னு, இங்க இந்த ஸ்கோரோட உங்களுடைய ஸ்கோர் வந்து அதிகமா இருந்துச்சுன்னா, புரியுதா? இந்த கீழே கட்டத்தை போட்டு நான் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இது சொன்னேன்ல, அதோட வந்து இதுக்கு கூட இருந்துச்சுன்னா you are eligible for the JEE Advance. So நிறைய பேர் வந்து நார்மலா பொதுவாக வந்து ஹானஸ்டா பேசணும்னா நீங்க ஒரு 95%க்கு மேல இருந்தா உங்களுக்கு ஒரு பெரிய என்ஐடியில கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு 90%, அதாவது ரேங்க் வச்சு தான் சொல்லணும், பட் இருந்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்லிக்கு சொல்றேன், ஒரு 90% இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு எதுல கிடைக்கும்னா ஒரு சிஎஃப்டிஐ இந்த மாதிரி இடத்துல கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு 58, 60, 65 இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. மற்றவங்க சொல்றாங்க உங்களுக்கு கிடைக்கும் சொல்லி நீங்க வந்து காத்திருக்க தேவையில்லை. நீங்க உங்களுக்காக அடுத்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குன்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன். ஏன்னா வந்து உங்களுடைய கனவு வந்து ஜேஇ எழுதி ஒரு பெரிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு போறது மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம ஸ்டேட் லெவல்லையும் வந்து நீங்க வந்து டிஎன்இஏ கவுன்சிலிங்ல அட்டன் பண்ணி அதுல வந்து நீங்க உங்களுடைய பெஸ்ட் காலேஜ் சூஸ் பண்றதையும் நீங்க ஐடியாவா வச்சுக்கணும். ஸோ அதனால வந்து சார் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஒரு 90, 88, 70 இந்த மாதிரிலாம் வந்து, ஆனா வந்து நான் ஜேஇ அட்வான்ஸ்க்கு குவாலிஃபைடு ஆயிட்டேன், ஆனா வந்து ஒரு இங்க வந்து எனக்கு பெரிய இன்ஸ்டிடியூஷன் கிடைக்காது நினைக்கிறவங்க ஃபோக்கஸ் ஆன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நீங்க ஜேஇ அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஜேஇ அட்வான்ஸ்ல வந்து நீங்க நல்லா ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா டைரக்டா நீங்க என்ன செய்யலாம், ஜேஇ ஐஐடிக்கே போகலாம். ஸோ அதனால கொஞ்சம் பெர்சன்டேஜ் குறைஞ்சவங்க எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க ஃபோக்கஸ் ஆன் ஜேஇ அட்வான்ஸ். நீங்க ஜேஇ அட்வான்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுல நீங்க நல்லா ஸ்கோர் பண்ணீங்கன்னா ஐஐடிக்கே போகலாம். நீங்க என்ஐடி, சிஎஃப்டிஐ, ட்ரிபிள் எம் இதெல்லாம் நினைக்கிறதுக்கு பதில் நீங்க ஐஐடிக்கே போகலாம். அதனால இதுதான் எனக்கு கடைசி சான்ஸு, நான் அட்வான்ஸ்ல ஸ்கோர் பண்ணுவேன்னு நினைச்சு நீங்க நல்லா ஸ்கோர் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல அட்வான்ஸ்ல ஸ்கோர் பண்ணி ஐஐடி கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.